நெடுநல்வாடை பத்துப்பாட்டில் வரும் ஒரு நூல். புலவர் நக்கீரர். தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்நூல் ஆசிரியப்பாவால் ஆன நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. அதிலிருந்து சிறு பகுதி. தலைவி தொழில் நிமித்தம் நெடுநாள் பிரிந்த தன் தலைவன் வரவை எண்ணி வருந்தி நிற்க வலிய மழையும் காற்றும் நிறைந்த கூதிர்காலமாம் அது. கதிரவன் உச்சியில் நிற்க இரு குச்சிகளை ஊன்றி நிழல் விழாத வேளை. திசைகள் அறிந்து நூல் பிடித்து கட்டடக்கலை நிபுணர் உயர்ந்த நிலைகளை வளைத்து அமைத்த அரண்மனை வாயில் அது. தடித்த இரும்பால் இணைத்த உறுதியான மரத்தால் ஆன அரண்மனையின் கதவுகளில் குவளை மலர் போன்ற அமைப்புடைய கைப்பிடி இருந்தது. தட்சணின் உளி புகாதவாறு இறுக்கமாக அமைந்திருந்தன அக்கதவுகள். அரண்மனை கதவுகளில் வெண்கடுகில் தயாரித்த பசையை மசகு எண்ணெயாக பூசி வைத்தனர். வெற்றி கொடியை சுமந்த களிறு புகும் மலை குகை போன்றதாக அந்த அரண்மனை வாயில் அமைந்திருந்தது. வளமான மணல் பரப்பிய முற்றத்தில் நீண்ட மயிர் கொண்ட வெண்ணிற மயில் குட்டையான கால்கள் கொண்ட அன்னப்பறவையுடன் விளையாடி இருந்தது. லாயத்தில் கட்டியிருக்கும் அடர்ந்த பிடரி மயிர் கொண்ட குதிரை மிகுதியாக புல் உண்டபின் அங்கு நிலவிய பேரமைதியை குலைக்கும்படி கனைத்தது.